இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 119ஆம் சங்கீதம் அதனுடைய 34ஆம் வசனம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன். கர்த்தருடைய வேதத்தை பற்றி கொண்டு முழு இருதயத்தோடும் அந்த வார்த்தையை கைக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உறுதியாய் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த வசனத்தை முழு இருதயத்தோடும் கைக்கொள்ள வேண்டும். கடமைக்காகவோ ஏனோ தானோ என்று அல்ல, முழு இருதயத்தோடு இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று அந்த வசனத்தை கைக்கொள்ள வேண்டும். அதற்கு வேத வசனம் சொல்லுகிறது, என்னை உணர்வுள்ளவனாக்கும், எனக்கு அந்த உணர்வை தாரும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட நாம் நிச்சயமாகவே உணர்வுள்ளவர்களாய் மாற முடியும். காரணம், பரிசுத்த ஆவியானவர் தான் உணர்த்துகிறவர், நமக்கு அந்த உணர்வை தருகிறவர். எனவே பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு உணர்வடைந்து கர்த்தருடைய வசனத்தை பற்றி கொண்டு அதற்கேற்றாற்போல் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.